Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம தோசை இட்லிக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு தேங்காய் சட்னி தான் நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் சட்னி வந்து இன்றைக்கி நம்ம வரமிளகால செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம இதுக்கு வேண்டிய பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம துருவன தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இது கூட அஞ்சு நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்த மிளகாய் ரெட் சில்லி நம்ம மூணு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு மூணு பல் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி போட்டு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துட்டு நம்ம இதை தாளிப்பு கொடுக்கணும். ரொம்ப ஈஸிங்க. இந்த சட்னி வந்து ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், அரைச்சாச்சு. பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பவுலில் இந்த சட்னி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இது கூட தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். கெட்டியாக வேணும்னா அப்படியே கூட நம்ம வச்சுக்கலாம். இல்லை வீட்டில் இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க, நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா இன்னும் கொஞ்சமாக தண்ணி இதில் சேர்த்துக்கலாம், கலந்துக்கலாம். சட்னி இப்போ கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி அப்படியே ஜாரில் நான் ஊற்றிட்டு கலந்துட்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டு கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் அது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். அந்த கடலைப்பருப்பெல்லாம் பொன்னிறமாக வந்துடும். இப்போ நம்ம அப்படியே எடுத்து சட்னியில் போட்டு கலந்துக்கலாம். ரெண்டு வ ரெண்டு வத்தல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம சட்னி கூட இதை கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெறும் ரைஸில் கூட நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சட்னி டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சட்னியை செஞ்சு பார்த்துட்டு Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Happy Traditional சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.